சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல்லுருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவின் உயர்வு கீர்த்தி உடல் ஒளிவு சுகம் செல்வம் ஆகிய பேறுகளைப் பெற அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோ. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள், அலுவலர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று 74வது நான்கமங்கலம் காணும் பழனி திரு சாது சண்முகிலார் அவர்கள் பிறந்த நாள் காணும் தமிழ் பேராசிரியர் புவனேஸ்வரியின் மகன் ஆதிரன், இலக்கியவியல் ராஜா, கணிப்பொறித்துறை சுகந்தீன் அப்பா சேகர், வணிகவியல் ராகவன், அலெக்ஸ் பாண்டியன் ஆகியோரும், மணநாள் காணும் ஓதுவார் ராஜேந்திரன் மகன் கணேஷ் துர்காதேவி இணையர்கள், இலக்கியவியல் தீபாவின் பெற்றோர் சுப்பிரமணியன் புஷ்பா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் நம்முடைய கல்லூரி கல்வி ஆலோசனை குழு உறுப்பினர் திருமதி காயத்ரி சந்திரசேகர் அவர்கள் இன்று பிறந்த நாள் காண்கிறார்கள். அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகை உணர்வுடையோரும் நட்புடன் திகழ்ந்து நலங்களை பெற வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான விரவா நெறி நன்மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த வச்ச எம்மையுரு பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வானுளவு முகில்வாழி குரு பேரானந்த அருட்சாந்த லிங்கேசன்தாள் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுபேரா மறை முதல் நூல் வாழி அவை உரைசெய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே.